Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கை காலை சரியாக ஐந்து மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கும் முக்கியமான வானிலை அறிக்கை. தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மிக மிக முக்கியமான வானிலை அறிக்கை. இதில் தென் மாவட்ட மக்களுக்கு ரொம்ப முக்கியமான வானிலை அறிக்கை இது. வரும் நவம்பர் பதினாறாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் சுமத்ரா தீவு அருகாமையில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை அருகாமையில் வந்து குமரிக்கடல் பகுதிக்கு வந்து அல்லது மன்னார் வளைகுடாவுக்கு வந்து தென் மாவட்டங்களுக்கு ஒரு மேக வெடிப்பு மழையோ அல்லது அதீத கனமழையோ கடந்த ஆண்டுகளில் வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன்ற ஒரு பெரிய சென்டிமீட்டருடன் கூடிய மழையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். எஸ்எஸ்டி அமைப்புகள் மிகவும் சப்போர்ட் பண்ணுது இந்த சிஸ்டத்துக்கு. இலங்கையை தாண்டி குமரிக்கடல் வரைக்கும் வந்தாலே தென் மாவட்டங்களுக்கு வெள்ளம் தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இலங்கை கிட்ட வரும்போதே இது பெரிய அளவுக்கு மழையை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இது என்னோட இப்போதைய எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் இன்னும் உறுதிப்படுத்தலை. இன்னும் இசிஎம்டபிள்யூஎஃப் மாடலுடைய கோட்பாடு, இன்னும் கணினி சார்ந்த நிறைய மாடல்களுடைய கோட்பாடு, இந்த ரிசர்ச் மாடலில் நிறைய இந்த அன்னைக்கு நிலவரப்படி வட இந்திய குளிரலையுடைய ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்கிறது, இதெல்லாம் பொறுத்து தான் அன்னைக்கு சொல்ல முடியும் எவ்வளோ வரப்போகுது அப்படின்றது. ஸோ நம்ம டேட்டா படி நம்ம சொன்னது நெம் பார்ட் த்ரீ அப்டேட்லேயே வட மாவட்டங்களுக்கு இந்த வருஷம் புயல் தாக்கம் இருக்காது அப்படின்ற மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். அப்படியே புயல்கள் உருவாகினாலும் கூட அந்த புயல்கள் வட தமிழகத்தில் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து தெற்கு ஆந்திரா அல்லது வடக்கு ஆந்திரா பகுதிகளை நோக்கி தான் நகரும்ன்ற மாதிரி நம்ம குறிப்பிட்டிருக்கோம். போய் அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. நிகழ்வுகள் வடக்கு ஆந்திரா தெற்கு ஆந்திராவை நோக்கி புயலாக புயலாக மாறினால் நகரும். புயலாக இல்லாவிட்டால் அது ஒரு தாழ்வு பகுதி அதிகபட்சமாக டீப் டிப்ரெஷராக இருந்தால் வட தமிழக கடற்கரையை நோக்கி நகரும். நிறைய பேருக்கு இதில் ஒரு குழப்பம் என்னன்னா, புயலே இருக்காது அப்படின்ற மாதிரி இந்த அறிக்கையில் சொல்லியிருந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க நேற்று கமாண்டில். நம்ம டீம் லீடர் வந்து எல்லாருடைய கமெண்ட்டையுமே கவனிப்பாங்க. நல்ல கமாண்டாக இருந்தால் எனக்கு அமுச்சு விடுவாங்க. ஸோ கொஞ்சம் நெகட்டிவ் கமாண்டாக இருக்குது அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணி விட்ருவாங்க. ஏன்னா நம்ம சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம இதை எப்போலேருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். கமெண்ட்ஸ் எல்லாம் ஓவர் ஓவர்லி ஒரு அட்மின் வச்சு நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா கமெண்ட்டையுமே பார்ப்போம். எல்லா கமெண்ட்டுக்கும் என்ன ஆன்சர் கொடுக்கலான்றதை டீம் லீடர் என்கிட்ட கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய கமெண்ட்டையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். என்னென்ன பண்ணுறீங்க, யார் யாருக்கு எப்படிப்பட்ட கமெண்ட்ஸ் வருது. ஸோ இதில் அதர் சேனல்ஸ்லேருந்து நிறைய பேர் அந்த ஃபேக் ஐடிஸ் கிரியேட் பண்ணி நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியான சேனல்ஸை உடனே நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுருவோம். ஸோ இது மாதிரி நம்ம கமெண்ட் செக்ஷனில் வரக்கூடிய கமெண்ட்ஸுக்கு இன்றைக்கி ஒரு ஆன்சர் பண்ணிடுறேன். இந்த நெம்மும் நெம்முடைய பார்ட் த்ரீ அப்டேட்டில் நம்ம கொடுத்த அப்டேட்டு வடகிழக்கு பருவமழையுடைய பகுதி மூன்றாவது அறிக்கையில் நம்ம கொடுத்த அப்டேட் படி வடதமிழக மாவட்டங்களுக்கு இந்த வருஷம் புயல் தாக்கம் இருக்கா? நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிகளுக்கு மேலே வட தமிழகத்தை நோக்கி ஒரு நிகழ்வு வருகிறது. அந்த நிகழ்வு புயலாக மாறி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரைக்கும் இசிஎம்டபிள்யூ உடைய அதிகபட்ச நிலைப்படி குறிப்பிட்டிருக்காங்க. ஐம்பத்தைந்து கிலோமீட்டர்னா அது ஒரு டீப் டிப்ரெஷர், அதை தாண்டும் போது தான் அது புயல். அப்படி பார்க்கும்போது ஜிஎஃப்எஸ் மாடலை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அது தீவிர புயலாக அதி தீவிர புயலாக வலுப்பெற்று ஆந்திராவை நோக்கியோ அல்லது வடக்காந்திராவை நோக்கியோ நகரும்ன்ற மாதிரி தான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க.
இஎஸ்எம்டபிள்யூஎஃப் மாடல் வந்து தமிழ்நாட்டை நோக்கி வரும், வந்தாலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தாழ்வு மண்டலமாக இருக்குன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ நம்ம கணிப்புகள் எந்த அளவுக்கு ஒரு துல்லியமாக அமைந்திருக்கிறதுன்றது உங்களுக்கு புரியும். நம்ம தமிழகத்திற்கு வந்தால், நிகழ்வு வந்தால் இனிமேல் தாழ்வு மண்டலமாகவோ அல்லது தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் வரும். அதிகபட்சமாக வந்தால் ஒரு சிறு புயல் அப்படின்னாலும் அறுபத்தைந்து கிலோமீட்டர் ஐம்பத்தைந்து கிலோமீட்டருக்கு ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஆனால் சைக்ளோன் எஃபெக்ட் இருக்காது, மழையோட எஃபெக்ட் தான் இருக்கும். அந்த எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு கம்மிங் டேஸஸில் நார்த்து தமிழ்நாடுக்கு ஒரு சிஸ்டம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ளே இருக்குது. ஃபர்ஸ்ட் சிஸ்டம் இதுதான். இந்த வருஷத்துடைய ஒரு மிகப்பெரும் மழை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக முதல் அமைப்பு கொண்ட இந்த நிகழ்வு வரும் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே வரப்போகிறது. ஸோ இந்த நிகழ்வை பற்றியான ஒவ்வொரு அறிக்கைகளும் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அறிக்கைகள் வழங்கப்படும். முக்கியமாக எல்லா மாவட்டங்களும் தென்கடலோர மாவட்டங்களும் உஷாராக இருக்கணும். வருவாய்த்துறை, பேரிடர் மேலாண்மை துறைகள், அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைகள், டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இதில் வந்து ரிசர்ச் பண்ணி அவங்களாம் கொஞ்சம் கண்காணிப்பில் தென் மாவட்டத்தை வைக்கணும். பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே அந்த வரக்கூடிய ஐந்து தினங்களில் ஏதாவது ஒரு இரண்டு மூன்று தினங்கள் மிக பெரும் மழைப்பொழிவுகளை தென் மாவட்டங்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ ரிசர்ச்சில் இன்னும் உறுதிப்படுத்தலை. நானுமே அதை பதினைந்து சென்டிமீட்டர் தான் இப்போ வரைக்கும் என்னுடைய கணக்கில் வந்திருக்கு. ஆனால் எஸ்எஸ்டி அமைப்புகளை உட்பட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கூடுதலாக வரலாம், மேக வெடிப்புகளும் காணப்படுகின்ற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ அதை வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணி நான் இன்னும் ஒரு குறிப்பிடத்தக்க இருபத்தி நான்கு மணி நேரத்துலேருந்து அதிகபட்சமாக நாற்பத்தைந்து எழுபத்தைந்து மணி நேரத்துக்குள்ளே உறுதிப்படுத்திடுவேன். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே. லாஸ்ட்டு அந்த அறிக்கையில் குறிப்பிட்ட மாதிரி இந்த சைக்ளோன் வந்தது பாருங்க, மன்தா மன்தா சைக்ளோன் ஃபெயிலியர் ஆன மாதிரி இந்த வாட்டி அந்த அறிக்கை ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நூற்றில் ஒரு அறிக்கை ஃபெயிலியர் ஆகும், அதுக்காக நூறு அறிக்கையுமே ஃபெயிலியர் ஆகிறது இல்லை. மோஸ்ட்லி வந்து நம்ம கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கணிச்ச அத்தனை நிகழ்வுகளும் கிட்டத்தட்ட நான்கு நிகழ்வுகள் சரியாக அமைந்தது. ஐந்து நிகழ் அந்த வருஷத்துல வந்து மொத்தமே நான்கு நிகழ்வு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து அது அவ்வளவும் சரியாக நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்த ஆறு நிகழ்வுகளில் நான்கு நிகழ்வுகளை உறுதியாக நம்ம சொன்ன மாதிரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி சென்டிமீட்டரையும் கொடுத்தது, சொன்ன மாதிரி நகர்ந்தது. அதுக்கு பிறகு இந்த வருஷம் முதல் நிகழ்வு குமரிக்கடலை உருவாகும்னு சொல்லியிருந்தோம். அதனால சவுத்து தமிழ்நாடுக்கு நல்ல ரெயின் இருக்கும்னு சொல்லியிருந்தோம். யாருமே சொல்லாத போது குமரிக்கடல் நம்ம தான் சொன்னோம். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் சிஸ்டம் தீபாவளி டைமிங்கில் நல்ல ரெயினை கொடுத்து அது வந்து விடைபெற்றது. அதன் பிறகு பெரிய அளவுக்கு ஒரு இடைவெளி இருக்குன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தோம். அந்த இடைப்பட்ட நாட்கள் தான் மந்தா சைக்ளோன் கிரியேட் ஆனது. அப்போ நான் வந்து எஸ்எஸ்டி அமைப்புகள் இருக்கின்ற மாதிரி ஒரு டிராபிக்கல் டைப்பர்ஸ் வெப்சைட்டுடைய புள்ளியியல் கணக்கீடு தவறாக வந்ததன் காரணமாக என்னுடைய ரிசர்ச் வந்து நெல்லூர் கிட்ட இருந்து காக்கிநாடா இடையே போக வேண்டிய அந்த ரிசர்ச் வந்து சென்னை டு நெல்லூர் அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஒரு சின்ன புள்ளியியல் கோட்பாடில் அந்த வந்த ஒரு one temperature, one minus temperature, one positive temperature, இதில் இருக்கக்கூடிய பெரிய வித்தியாசம் தான் மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அல்லது ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ். இந்த இது ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவாக இருக்கா அல்லது மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவாக இருக்கா அப்படின்ற அந்த ஒரு சின்ன அந்த ஜீரோ ஜீரோவில் வந்த மிஸ்டேக் தான் அந்த மந்தா சைக்ளோனுடைய ட்ராக்கை மாற்றிடுச்சு. ஒரு ரொம்ப பெரிய கஷ்டம் என்னென்னா, வெதரை பொறுத்த வரைக்கும் அந்த புள்ளியில் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கணும். அதில் வந்து சில வெப்சைட் வந்து எனக்கு கொடுக்கக்கூடிய தரவுகள் வந்து சரியாக இருந்தால் நான் சரியாக ரிசர்ச் பண்ணி நான் அப்டேட் பண்ணிடுவேன். எனக்கு வந்து எப்பயுமே நான் பிஓஎம் டேட்டா டேட்டா ஆஸ்திரேலியா மாடலோடைய டேட்டா தான் நான் பின்பற்றுவேன் அந்த எஸ்எஸ்டி மாடலோடைய அப்டேட்டுக்கு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வுகள் வந்து நான் இப்போ கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குமரிக்கடலிலிருந்து வரக்கூடிய குமரிக்கடலை நோக்கி வரக்கூடிய நிகழ்வு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்றில் வரக்கூடிய நிகழ்வுக்கு பிஓஎம் டேட்டா தான் எடுத்து ரிசர்ச் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் கடந்த நான்கு ஆண்டுகளுமே பிஓ பிஓஎம் டேட்டா தான் நம்ம எடுத்து ரிசர்ச் பண்ணியிருக்கோம். இடைப்பட்ட அந்த மந்தா சைக்ளோனுக்கு தான் நம்ம டிராபிக்கல் டைப்பர்ஸோடைய எஸ்எஸ்டி பின்பற்றிருந்தோம். இந்த முறை பிஓஎம் டேட்டா தான் எடுத்திருக்கோம். பிஓஎம் டேட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும். அதில் அறிக்கைகள் மாறுவதற்கோ இல்லை நடைபெறாமல் போகிறதுக்கோ வாய்ப்புகள் இல்லை. சரியாக நடக்கும். இன்னும் உறுதிப்படுத்தப்பட்டு இந்த தென் மாவட்டங்களுக்கு அந்த மேக வெடிப்பு முப்பது சென்டிமீட்டருக்கு மேலே வரப்போகிறதா, நீர்நிலைகள் உடையுமா, தென் மாவட்டங்கள் பெரும் வெள்ளத்தில் இந்த வருஷமும் பாதிக்கப்படுமா அப்படின்றதெல்லாம் இன்னும் ஒரு மூன்றிலிருந்து நான்கு தினங்களுக்குள்ள உறுதி செய்து அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்திலிருந்து எழுபத்தைந்து மணி நேரத்துக்குள்ள கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு அப்டேட் வழங்கப்படும். அது வரைக்கும் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் Muthuselvam weatherman YouTube channel பக்கத்துடன். அடுத்தடுத்து அறிக்கைகள் வருங்க. ஒவ்வொரு அறிக்கையாக பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்காக இருக்கும். வட தமிழகத்திற்கு, தென் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டத்திற்குன்னு தனித்தனியாக இனி வரக்கூடிய நாட்களில் அறிக்கைகள் வழங்கப்படும். நிகழ்வின் நகர்வுக்கு ஏற்ப.